இன்றைக்கி வீடியோவில் வந்து பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதுதான் வந்து ப்ளவுஸோட கிளாத்து, அதாவது பார்டர் இருக்குது. இது வந்து சாரீ கிளாத்து. இதில் வந்து நான் வந்து சாரியில் வந்து கொஞ்சமாக கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பஃப் வந்து மேலே மாத்திரம் பஃப் வர்ற மாதிரி எப்படி வந்து கட் பண்ணி அதை தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கும் எப்படி வந்து நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி தைச்சி காமிக்கிறேன். இப்போ லைனிங்கில் வந்து நம்ம வந்து அளவு வந்து கட் பண்ணிக்கிடுவோம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து தேவை அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சென்டர் வந்து பார்த்துக்கிறோங்க. சென்டர் அடையாளப்படுத்திக்கிறோங்க. நமக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து டேப்பில் வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. நான் வந்து அதாவது 3 இன்ச்சு அளவுக்கு வந்து வைக்கிறேன். 3 to 3.5 உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. இறக்கம் வந்து ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு வந்து வைக்கிறேன். இப்போ கரெக்டாக அப்படியே நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இதுக்கு நேராக இதை வந்து அப்படியே கரெக்டாக ரவுண்டு, இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக ரவுண்ட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இதுக்கு மாத்திரம்தான் நம்ம வந்து பஃப் வந்து வைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மொத்தம் இந்த கிளாத்தை வந்து தூக்கி போட்டுறாமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து அளவு பார்த்துட்டு வைக்கிறதுக்கான அளவு இப்போ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கரையை வச்சு தச்சு திருப்புவோம். இப்போ அதுக்கு மேலே கரைக்கு மேலே வந்து இந்த கிளாத்தை வந்து போட்டுக்கிறோங்க. நல்லா கொஞ்சம் கூட ஜாயிண்ட் வராத அளவுக்கு வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வச்சு தைச்சிடலாம். அதை வந்து நல்லா நீட்டாக வந்து இப்போ இந்த சுற்றி வந்து இதை வந்து ஓட்டிருங்க. இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த ஷேப்பை மாத்திரம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. அதாவது இதை வந்து நல்லா ஃபுல்லாக சிசர் கட் வந்து போட்டுருங்க. நமக்கு வந்து அப்போ தான் வந்து நல்லா வந்து நீட்டாக வந்து திரும்பும். நல்லா நீட்டாக அந்த பக்கம் திருப்பிட்டு இப்போ இதையுமே லைட்டாக வந்து கிராஸில் வந்து லைட்டாக ரொம்ப இல்லை கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ வந்து நமக்கு வந்து பார்டர் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து திரும்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ கையை உள்ளார விட்டு இந்த பீஸ் வந்து திருப்பி வெளியில் எடுத்துருங்க. நான் எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி. ஏன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கிறனால நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அது வந்து நீட்டாக பொறுமையாக வந்து அதை வந்து எடுத்துருங்க. வெளியில் வந்து அதை எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா நீட்டாக வந்து உதறிடுங்க. உதறிட்டு முதல்ல வந்து கீழே வந்து கரெக்டாக மேலே வச்சு அது கீழே வந்து கரெக்டாக அந்த பார்டரை வச்சு முதல்ல தையல் போட்டுருங்க. லைனிங் பீஸ் வெளியில் தெரியாமல் இதில் வந்து தையல் போட்டுருங்க. கொஞ்சம் கூட பீஸ் தெரியக்கூடாது. கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இப்போ இதை அப்படியே வந்து திருப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு இதில் வந்து சுற்றி வந்து தையல் வந்து போட்டுருங்க. நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு தையல் வந்து இதில் வந்து போட்டுருங்க. இப்போ இந்த சுற்றி வந்து ஓட்டிடலாம் அதை. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நமக்கு எந்த ஷேப்புக்கு வந்து இது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து பஃப் வந்து பிடிச்சிக்கலாம். இந்த ஒரு ஸ்லீவ் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு வந்து நான் வந்து கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து வரணும். கிளாத் இருக்கா அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிக்கிறங்க. இந்த அளவுக்கு வந்து பஃப் வந்து வரணும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ ரெண்டு கிளாத்து ரெண்டு ஸ்லீவுக்கும் வேணும். அதனால் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை கரெக்டாக பக்கத்தில் பக்கத்தில் வந்து பிடிச்சிருங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் கரெக்டாக ஃப்ளீட் வந்து நேராக வரணும். நீட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம தச்சிருக்க அகலத்துக்கு அது வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக எடுத்து வச்சு அடுக்க அதில் வந்து அப்படியே ஓட்டிடுங்க.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸை வந்து இதில் வச்சுருங்க. இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு ரெண்டு பக்கத்துக்கும் உள்ள அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம லைனிங்கை போட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மேலே இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழேயும் வந்து கிளாத் வந்து சென்டர் பார்த்துக்கிறங்க. இந்த அளவுக்கு ரெண்டு பக்கத்துக்கும் துணி வந்து உள்ளே வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பார்த்துக்கிறங்க அளவு. ரெண்டு பக்கமும் துணி இருக்கிற மாதிரி வச்சு கரெக்டாக அதில் வந்து தையல் போட்டுருங்க. இது அப்படியே கரெக்டாக அளவு பார்த்து இது அப்படியே அதுக்கு மேலே அளவு அப்படியே கரெக்டாக தைச்சிக்கிட்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு லைனிங் வந்து ஒரு பீஸ் வந்து அதில் வந்து போட்டுக்கலாம். அதாவது பின் பக்கத்துக்கு வந்து அதுக்கு வந்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு அது கரெக்டாக நான் அது பீஸில் வந்து உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை பாருங்கள். இப்போ நான் வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இது வந்து நீட்டாக நமக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த பஃப் மாத்திரம் வந்திருக்கு பாருங்கள். அந்த ஸ்லீவில் கரெக்டாக சாரியோட கலரு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ இதில் வந்து வேணும்னு சொன்னால் நீங்கள் இதில் வந்து ஒரு கிளாத் வந்து அப்படியே கரெக்டாக வச்சு அதை வந்து தைச்சிடலாம். தைச்சிட்டு பிசுறை வந்து கட் பண்ணி விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓவர்லாக் கூட போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ஸ்லீவ் நல்லாயிருக்கு. இப்போ நான் இன்னொரு ஸ்லீவ் இதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரே மாதிரி வந்து இந்த டிசைன் வச்சு இப்போ ரெண்டு ஸ்லீவும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து இந்த பக்கம் கீழே கரை இருக்குது, அதனால் கரை அதில் வேண்டாம். இதில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லேயர் வந்து இதில் வந்து வச்சு தச்சுக்கிறோங்க. வேணும் அப்படின்னா, வேணாம் அப்படின்னா பேசாமல் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த உங்களுக்கு வந்து பார்க்குறது கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ நான் ஒரு லேயர் மாத்திரம் அதில் வந்து உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். கஸ்டமர் வந்து விரும்பலை, எனக்கு அந்த லேஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் பேசாமல் அதை வந்து வைக்காமல் விட்டுறலாம். வச்சோம்னா பார்க்குறது கொஞ்சம் லுக்காக இருக்கும். அதுக்காண்டி தான் அதில் வந்து கையில் வந்து வைக்கிறது. அந்த ஷேப்புக்கு மாத்திரம் கரெக்டாக வைங்க, ரவுண்ட் ஷேப்புக்கு மாத்திரம் வைங்க.
பார்க்குறதுக்கு நமக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ இது வந்து சாரீ வந்து இந்த கலரு இப்போ நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதுக்கும் அதே மாதிரி வச்சிடுறேன். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.